மன்னிப்பு கடிதம் கொடுத்தாலும் ஓ பன்னீர்செல்வத்தை மீண்டும் அதிமுகவில் இணைத்துக் கொள்ள மாட்டோம் என அக்கட்சியின் பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி கூறியிருந்த நிலையில் மன்னிப்பு கடிதம் கேட்க அவர் யார் என ஓ பன்னீர்செல்வம் கடுமையாக கேள்வி எழுப்பியுள்ளார்.
அவர் சுயநலம் படைத்தவர்.
சார் அண்ணாமலை
அதனால் அதிமுகவில் அவர்களை இணைக்கின்ற பேச்சுக்கோ எந்த 1% கூட இடமில்லை.
இந்த மன்னிப்பு கடிதம் கொடுத்தா
பணம் கொடுக்கலாம், இத்தனையும் செஞ்சு போட்டு மன்னிப்பு கடிதம் கொடுப்பேன்ல. ஒரு சாதாரண தொண்டை ஒரு தப்பு பண்ணால் அடிப்படை உறுப்பு நீக்கிறோம்.
சார் அண்ணாமலை அவர்கள்.
இவ்வளவு பெரிய தப்பை பண்ணவருக்கு எப்படி போய் தண்டனையை வந்து என்ன பண்ண முடியும்? இது நானும் அவரை எடுத்த முடியல, பொதுக்குழு எடுத்த முடிவு. அதை புரிஞ்சுங்க. இது யாரும் நீக்கல அவரில், பொதுக்குழு உறுப்பினர்களால் இவரை அடிப்படை உறுப்பினர் நீக்கப்பட்டார்.
இந்த சூழ்நிலையில் கட்சியில் இணைப்பதுதான் ஒரே வழி. நடைபெற இருக்கின்ற ஊரக உள்ளாட்சி தேர்தலில் வெற்றி பெற வேண்டும், அதற்கு பின்னால் நடைபெற இருக்கின்ற சட்டமன்ற தேர்தலில் வெற்றி பெற வேண்டும் என்று சொன்னால் கட்சி இணையாமல் அது சாத்தியம் இல்லை என்பதுதான் என்னுடைய தனிப்பட்ட கருத்து மட்டுமல்லாமல் பொதுமக்களுடைய கருத்தாகவும் கட்சியினுடைய அடிப்படை தொண்டர்களின் கருத்தாகவும் இருக்கிறது.
மன்னிப்பு கடிதம் கொடுத்தாலும் நான் ஏத்துக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க எடப்பாடி பழனிசாமி.
யாரு?
அதாவது
எடப்பாடி பழனிசாமி என்னை மன்னிப்பு கடிதம் கொடுக்க செய்து அவர் யார்? அவர் யார் சொல்லுங்க.
கட்சியில பொதுச் செயலாளர் அங்கீகாரம் இருக்க முடியல.
கட்சிகளை பொதுச் செயலாளர் வழக்கு இன்னும் சென்னை உயர்நீதிமன்றத்தினுடைய சூட்ல, சிவில் சூட்ல நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.